எனது இந்த ஒரு லைட்டோட ப்ரைஸ் ஒன் மில்லியன் திர்ஹம்ஸா? எஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா யூஏஇயோட கேபிட்டல் Abu Dhabi தான் போயிருந்தேன். இங்கே போயிருந்த இடத்துல நான் நிறைய இடங்களை விசிட் பண்ணேன். பட் இதில் நான் ரொம்பவுமே ஹைலைட் பண்ண விரும்புகிற ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Abu Dhabi யோட ஐகானிக் இடமான இந்த ஷேக் சையத் மஸ்ஜித் தான். இந்த மசூதி வந்து Abu Dhabi யோட சென்டரில் இருக்கிறதுனால ஈஸியாக அக்சசபிள் பண்ணிட முடியும். ப்ளஸ் இங்கே போனதுக்கப்புறம் இவங்களோட ஆப்பில் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களோட ட்ரெஸ் கோடை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் பர்தா கொண்டு வரலன்னா அங்கேயே பார்த்தீங்கன்னா ரெண்ட்டுக்கும் பர்தா கொடுப்பாங்க. ஸோ இதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆப்பில் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு க்யூ நிற்கும். இந்த க்யூவில் நிற்கும் போது இந்த மசூதியை பற்றின சில பிக்சர்ஸ் சைட்டெல்லாம் ஒட்டியிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம மசூதியும் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். இந்த மசூதியை பற்றி சொல்லணும்னா இது நைன்டீன் நைன்டி சிக்ஸில் பில்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. டூ தௌசண்ட் செவனில் தான் கம்ப்ளீட் பண்ணாங்க. டோட்டலாக லெவன் இயர்ஸ் பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மசூதியை பில்ட் பண்ணுறதுக்கான செலவு மட்டுமே பார்த்தீங்கன்னா டூ பில்லியன் திர்ஹம்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்டீரியர்லேருந்து எக்ஸ்டீரியர் வரைக்கும் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மசூதியை பில்ட் பண்ணுறதுக்கான செலவு அமெரிக்கன் டாலரில் சொல்லப்போனால் ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் வரும். Abu Dhabi வந்தீங்கன்னா இந்த பிளேஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் விசிட் பண்ணிடுங்க. இந்த மசூதியை பற்றின இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் நாற்பத்தி ஓராயிரம் பேர் இந்த மசூதியில் வந்து தொழுகை நடத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் புதுசாக இருந்தால் மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.